ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு கிச்சனில் நம்ம வெண்டைக்காய் காரக்குழம்பு மீன் குழம்பை விட ருசியாக செய்ய போகிறோம். இந்த குழம்பு வந்துட்டு மதியானம் நீங்கள் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். இதே குழம்பு நைட்டுக்கு இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா மதியானம் சாப்பிட்டதை விட இன்னும் ருசியாக இருக்கும். இதே குழம்பு நீங்கள் அடுத்த நாளும் சூடு பண்ணி நெக்ஸ்ட் டேவும் வந்துட்டு மீன் குழம்பு மாதிரியே சூடு பண்ணி அடுத்த நாளும் சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். வாங்க இவ்வளோ ருசியான வெண்டைக்காய் காரக்குழம்பு எப்படி நம்ம குயிக்காக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டே ஸ்டெப்பில் நான் குயிக்காக எப்படி பண்ணுறதுங்கிறத சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் என்ன பண்ணுறோன்னா, நல்லெண்ணெய் நல்லா தாராளமாக விட்டுக்கோங்க. கடுகு, வெந்தயம், உளுந்து, ஜீரகம். இதில் நல்ல ஒரு கைப்பிடி நிறைய சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி நிறைய பூண்டு, வரமிளகா, கருவேப்பிலை நல்லா வணங்கினதும் வெண்டைக்காவை ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் மீடியமாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெண்டைக்காவும் நல்லா வந்துட்டு நல்லெண்ணெயில் வதங்கி வரணும். தக்காளி பழம் பெரிய தக்காளி பழமாக இருந்தால் ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. பெருங்காயம் இப்போ நல்லா வந்துட்டு எல்லாத்தையும் வதக்கி விட்டு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் காய் வெங்காயம் எல்லாமே வதங்கி வரட்டும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கிட்டேன். இதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு ஸ்டெப். ஃபஸ்ட்டு ஸ்டெப் நம்ம குயிக்காக முடிச்சாச்சு. வாங்க இப்போ நம்ம செகண்ட் ஸ்டெப்புக்கு காய் வெந்துட்டு இருக்கிறதுக்குள்ளே என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வேணுமோ அதெல்லாம் நம்ம இப்போ ரெடி பண்ணிவிட்டு வந்துடுவோம். இந்த கார குழம்புக்கு நான் குழம்பு பொடி தான் சேர்க்கிறேன். தனி மிளகாத்தூள் சேர்க்கல, கொத்தமல்லி தூள் எதுவுமே சேர்க்கல. வீட்டில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா குழம்பு பொடி, அந்த குழம்பு பொடியை தான் நான் சேர்க்க போகிறேன். தேங்காய் ஒரு கப்பு நிறையா எடுத்துக்கோங்க. கசகசா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கசகசா வந்துட்டு நம்மளோட வயிற்றுக்குமே ரொம்ப நல்லது, நல்லா தாராளமாக சேர்த்துக்கலாம். இதை ஒரு பேஸ்ட்டாக நல்லா வந்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறோம் மிக்சியில். குழம்பு பொடி பாருங்கள், மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். குழம்பு பொடி நல்லா கார குழம்பு வைக்கிறோம் இல்லைங்களா, நல்லா காரசாரமாக இருக்கணும் இல்லைங்களா, அதனால நாலு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு பொடி நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்துட்டு உங்கள் இதுலேயே வந்துட்டு மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள் எல்லாமே கலந்து இருக்குது. உங்ககிட்ட வந்துட்டு குழம்பு பொடி இல்லை அப்படின்னா நீங்கள் மிளகாய் தூளும் கொத்தமல்லி தூளும் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. தேங்காவும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். புளி எலுமிச்சைப்பழம் அளவுக்கு நான் வந்துட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்மளோட செகண்ட் ஸ்டெப்புக்கு எல்லா இன்க்ரீடியன்ஸையும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்மளோட வெண்டைக்காய் வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு எண்ணெயில். அதோட வளவளப்பு தன்மையும் வெண்டைக்காய் இது கொஞ்சம் கூட இல்லை பாருங்கள், நல்லா வந்துட்டு சுருங்கிருச்சு. குழம்பு பொடியை நம்ம சேர்க்குறோம். இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவையும் இப்போ சேர்க்க போகிறோம். அதுக்குள்ளே கொஞ்சம் தண்ணி விட்டு எண்ணெய் பிரியிற மாதிரி நம்ம பண்ணிக்குவோம். மசாலா எல்லாமே கோட் ஆகிற மாதிரி பண்ணி தண்ணி விட்டுட்டிங்கன்னா இப்போ என்ன ஆகும்னா எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமேட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டு இது கூட நம்ம சேர்க்குறோம். புளியும் நம்ம சேர்க்க போகிறோம்.
இந்த வெண்டைக்காய் காரக்குழம்புக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் பேஸ்ட் வந்துட்டு அதிகமாக இருக்கணும், புளி வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். புளிக்குழம்புல பார்த்திங்கன்னா நம்ம வெறும் புளி மட்டும் சேர்த்து புளிக்குழம்பு பண்ணுவோம். சில சமயம் வந்து நம்ம தேங்காய் சேர்க்கக்கூட மாட்டோம். ஆனால் இந்த காரக்குழம்புக்கு தேங்காய் வந்துட்டு அதிகமாக இருக்கணும், தேங்காவோட ஃப்ளேவர். புளி வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கணும்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு இந்த பர்ஃபெக்ட் காரக்குழம்பு வந்துட்டு கிடைக்கும். இப்போ வந்துட்டு நான் அரை மூடி போல் தேங்காய் துருவி அதோட விழுதை நான் சேர்த்துருக்கேன். புளி தண்ணியும் நான் விட்டுக்கிட்டேன். எங்களோட கொங்கு மண்டல பகுதிகளெலாம் பார்த்திங்கன்னா இந்த காரக்குழம்பு வந்துட்டு ரொம்ப ஃபேமஸ். வீட்டில் வந்துட்டு அதுவும் எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அவங்க எல்லாரும் கண்டிப்பாக கொங்கு மண்டல பகுதிகளில் இந்த குழம்பு டேஸ்ட் பண்ணாமல் இருந்திருக்கவே மாட்டாங்க. அதுவும் நைட்டு இட்லி தோசைக்கு ஸ்பெசிஃபிக்காக. ஏன்னா மதியானம் சாதத்தை விட குட்டீஸ்னாவே இட்லி தோசை தான் விரும்பி சாப்பிடுவாங்க. அதில் நாங்களாம் விரும்பி சாப்பிட்ட குழம்புல இதுவும் ஒன்று. அம்மா மதியானம் குழம்பு வச்சுட்டு ஈவினிங் வந்துட்டு நாங்கள் ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கு அப்புறமேட்டு சுட சுட இட்லி தோசைக்கு இந்த குழம்பு வச்சு தருவாங்க பாருங்கள், அமிர்த மாதிரி இருக்குங்க. எந்த பீஸா பர்கருக்குமே இந்த குழம்பை வந்து அடிச்சிக்க முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்துட்டு புளி தண்ணி ரொம்ப கம்மியாக இருந்தது, அதனால கொஞ்சம் சேர்த்து விட்டுக்கிட்டேன். தண்ணி வந்துட்டு தாராளமாக இதில் ஊற்றிக்கலாம். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, மீடியம் கன்சிஸ்டன்சியாக இருக்கணும். இப்போ வந்துட்டு குழம்ப வந்து ஒரு பத்து நிமிஷம் போல் நான் கொதிக்க விட்டேன். குழம்பு கொஞ்சம் நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு பிஞ்சு வெல்லமும் கொத்தமல்லி தலைகளை தூவி நான் அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். அவ்வளோதான், நம்ம கார சாரமான வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி. நீங்களும் இந்த குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நெக்ஸ்ட் டேவும் இந்த குழம்பு நீங்கள் சூடு பண்ணி தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். Okay friends, bye.